வணக்கம். 2025 ஜனவரி 25 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே மழை தந்த காற்று சுழற்சி மாலத்தீவை விட்டு மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கிற பொழுதில குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மட்டும் அச்சுறுத்தும் காற்றை விட்டுவிட்டு அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறது. மழை வாய்ப்பில்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலை மட்டும் இருக்கும். அச்சப்பட வேண்டாம். இன்றைக்கு அங்கே மழை இல்லை. தூறல் இருக்கலாம், ஆனால் குழப்பமான வானிலைக்கு தான் வாய்ப்பு. இதற்கு அடுத்த நிகழ்வு, அதாவது சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி அங்கிருந்து புறப்பட்டு இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. 28ஆம் தேதி இலங்கையை அடைந்துவிடும். இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரி கடல் வழியாக அதுவும் மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே ஏற்றும். வட இந்திய நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டு கிழக்கு காற்றை தன் பக்கம் ஈர்க்கும் என்பதனால வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய, வடதுருவத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று தமிழ்நாட்டிலே 29ஆம் தேதியிலிருந்து நுழையாதபடி கிழக்கு காற்றை தன் பக்கம் ஈர்க்கும்படி வானிலை அமைப்பு ஏற்படுத்தி வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி கிழக்கு காற்று திசை மாறும் என்பதனால தமிழ்நாடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து அண்டை மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து, புதுச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய, அதாவது 29ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம். 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி வரைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மிதமானது முதல் சற்று கனமழை தெரிகிறது. கர்நாடக எல்லையோரம் லேசான மிதமான மழை தெரிகிறது. தமிழ்நாட்டை தாண்டி அண்டை மாநிலத்துக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 29ஆம் தேதிக்குள் அறுவடைக்கு முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். 4 நாட்களுக்கு அவ்வப்பொழுது மழை, அதற்கு பிறகு இடைவெளி கிடைக்கும். விரிவான அறிக்கையுடன் இணைந்திருங்க.